அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நேற்று வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருந்தேன், ஒரு மூணு நாளாக தங்க விலை அமைதியாக போயிட்டு இருக்கு, இன்னைக்கு அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே தங்கம் விலை இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க. வாங்க எவ்வளோ அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணுவேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கம் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் எவ்வளோ அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு பத்து ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய், சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய், கிராமுக்கு பதினோரு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய், சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இறுதியாக வெள்ளியின் விலை பார்க்கலாம். ஒரு கிராம் இன்னைக்கு நூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்ச ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இந்த டைம்ல இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாள் தங்கம் விலை சூப்பரா குறைஞ்சிருந்தது நண்பர்களே. எத்தனை பேர் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு தெரியல. இன்னைக்கு தங்கம் வாங்கலாம்னு யாராவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேணாம் நண்பர்களே. இந்த வாரத்தோட இறுதியில், அதாவது சனி மற்றும் ஞாயிறுல தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இன்னைக்கு யாராவது வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேணாம் நண்பர்களே, வெயிட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்றேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.